பிரான்சிஸ்கா அல்பானிஷ ஐநாவினுடைய காசாவுக்கான தூதுவர் என்கிற பதவியிலிருந்து ரிமூவ் பண்ணணும்னு அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் 2 நாட்களுக்கு முன்பாக சொல்லியிருந்தார். அது எதுக்காக சொல்றாருன்னா, இந்த மாதிரி அறிக்கைகள் உண்மை செய்தியை பிரான்சிஸ்கா அல்பானிஷ் வெளியே போட்டுடுறாங்க, எனவே தான் அந்த மாதிரியான ஒரு அறிவிப்பையும் அவர் விடுத்திருந்தார். அப்படி இருக்கிற போதுதான் இன்றைக்கு ஐநாவினுடைய காசாவுக்கான அதிகாரியாக செயல்படக்கூடிய பிரான்சிஸ்கா அல்பானிஷ் இன்றைக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கிறாங்க. ஒரு நீண்ட அறிவிப்பாக அது இருக்குது. நவீன காலத்தில் மிகவும் கொடூரமான இனப்படுகொலையை செய்கிறது இஸ்ரேல் என்பதுதான் இன்றைக்கு பிரான்சஸ்கா அல்பானிஷனுடைய அறிவிப்பாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 118 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். இதிலே 38 பேர் உதவி மையங்களுக்கு உணவுகளை எடுக்க வந்தவர்கள் என்பதுதான் கவலை, உச்சகட்ட கவலைக்குரிய நிகழ்வாக இருக்கிறது. என்னன்னா, உளவுத்துறை தகவல் சொல்லுமா, அவருடைய இஸ்ரேலுடைய மொசாது சொல்லுமா, அந்த இவ்விடத்துல ஒரு சுரங்கப்பாதை இருக்குது, அதுக்குள்ளே போங்க, அதுக்குள்ளே யாருமே இல்லை, இந்த மாதிரி சொல்லுமா. அப்போ நான் சுரங்கப்பாதையினுடைய வாசலுக்கு போகிற போதெல்லாம் என்ன நினைப்பேன்னா, நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த ரிப்போர்ட், இந்த இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் பிழையாக இருந்தால் என்ன நடக்கும்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் அக்டோபர் 7, 2023 அன்று ஆரம்பித்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் 636வது நாளாக இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் இன்றைய தினம் இஸ்ரேலுடைய பொருளாதார மற்றும் தொழிற்துறை அமைச்சர் ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கிறார், கோரிக்கை வைத்திருக்கிறார். அது என்னன்னா, பாலஸ்தீன அதிகார சபை கலைக்கப்பட வேண்டும் என்பதுதான் அவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. பாலஸ்தீனத்துக்குள்ள 2 கவர்மெண்ட் இருக்குதுங்கிறது நமக்கு தெரியும். காசாவில் பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் ஒரு ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே 2016 நடைபெற்ற தேர்தல்களில் வெஸ்ட் பேங்க்லையும் மேற்கு கரை பகுதிகளையும் அவங்க தான் ஜெயிச்சாங்க. ஆனாலும் மேற்கு நாடுகளும் இஸ்ரேலும் அவர்களிடத்தில் ஆட்சியை கொடுக்க மறுத்து மஹமூது அப்பாஸ் என்கிற ஒரு பொம்மை இடத்துல ஆட்சியை கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அவர் தான் அங்கே ஆட்சியில் இருக்கிறார் இந்த நிமிடம் வரைக்கும். அவர் தான் நான் பாலஸ்தீனத்தினுடைய அதிபர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த பாலஸ்தீன அதிகார சபை கலைக்கப்பட வேண்டிய தருணம் இதுதான் என்கிறார் இஸ்ரேலுடைய பொருளாதார மற்றும் தொழிற்துறை அமைச்சர் நிர் பர்கத். ஏன் இதை அவர் சொல்றாருன்னு சொன்னா, இருக்கிற ஒரே ஒரு பிடிமானம் அது மட்டும்தான், அதையும் அவங்க கலைச்சிட்டாங்கன்னு சொன்னா சர்வதேச நாடுகளோடு தொடர்பு கொள்வதற்கான எந்த விதமான அடிப்படைகளும் அவர்களிடத்தில் இருக்காது என்கிற காரணத்தினால தான் இந்த கருத்துக்களை அவர் வெளியிட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் இன்றைய நாளில் கிட்டத்தட்ட 118 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். இதிலே 38 பேர் உதவி மையங்களுக்கு உணவுகளை எடுக்க வந்தவர்கள் என்பதுதான் கவலை, உச்சகட்ட கவலைக்குரிய நிகழ்வாக இருக்கிறது. 118 பேர் இன்றைய நாளில் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் 200க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். காசாவிலே எந்த மருத்துவமனைகளும் இயங்க முடியாத நிலையில் இருக்கிறது. இந்தோனேஷிய மருத்துவமனையினுடைய நிர்வாக இயக்குனர் நேற்றைய தினம் அவரும் அவருடைய குடும்பமும் மொத்தமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து காசாவில் அழிவுக்கு மேல் அழிவு இடம்பெற்று வரக்கூடிய நேரத்தில் இன்றைய நாளில் மேற்கு கரை பகுதிகளில் 41 பேரை கைது செய்திருப்பதாக இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் அறிவித்திருக்கக்கூடிய காட்சிகளையும் நம்ம பார்க்க முடிகிறது. ஏன்னா தொடர்ந்து பாலஸ்தீன மக்களை மேற்கு கரையில் கைது பண்ணுறாங்க, காசாவுக்குள்ளே கொன்று குவிக்கிறாங்கிறத நம்ம கவனிக்க முடிகிற அதே நேரத்தில் இன்றைய நாள் அதிர்ச்சியான ஒரு செய்திக்கு மேலதிகமான விளக்கத்தை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இங்கே நீங்கள் பார்க்கலாம், இது அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு புகைப்படம். இந்த புகைப்படத்தில் காட்டப்படக்கூடிய ஒரு கையில் மாவை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மாவுக்குள்ள 3 டேப்லெட்டுகள் இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இந்த டேப்லெட் என்னன்னு சொன்னால், இந்த நிறைய சில சகோதரர்கள் சொன்னாங்களா இல்லையா, காசாவுக்குள்ள உணவு வருதுன்னு. உணவு வரல. அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து காசா ஹியூமானிட்டேரியன் ட்ரஸ்ட்டுன்னு சொல்லி ஒன்று உருவாக்கி நாங்களே குண்டையும் போடுவோம், நாங்களே சாப்பாடும் கொடுப்போம் என்கிற விதமாக சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த குரூப்பு என்ன பண்ணுதுன்னு கேட்டால் மாவு கொடுக்குறாங்க, கோதுமை மாவு கொடுக்குறாங்க. கோதுமை மாவுக்குள்ளாக இந்த டேப்லெட்டுகள் இருக்கிறது. காசாவினுடைய சுகாதார அமைச்சகமும் அதே போன்ற ஐநாவினுடைய காசாவுக்கான பிரிவும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, உச்சகட்ட போதையை உண்டாக்கக்கூடிய மாத்திரைகள் இதிலே கலக்கப்பட்டிருக்கிறது. எனவே காசாவினுடைய அப்பாவிகளை கொன்று குவிக்கணும், இல்லைன்னா அவங்கள சிந்தனையற்ற போதைக்கு வயப்பட்டவர்களாக மாற்ற வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கம். ஆனால் இன்னைக்கு பாலஸ்தீன விடுதலை இராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, இந்த போதைப் பொருட்களை கொண்டு வந்து விநியோகிக்கக்கூடிய, போதை மாத்திரைகளை கலந்து இந்த மாவுகளை விநியோகிக்கக்கூடியவர்களை இன்றைக்கு நாங்கள் உளவுத்துறை சார்ந்து கைது செய்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். காசாவுக்குள்ள நமக்கு தெரியும் உச்சகட்ட ஓர் நடந்துகிட்டு இருக்குது, எதுவுமே பண்ண முடியாத ஒரு நிலை இருந்தாலும் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் தேவை ஏற்படுகிற போது அவர்களுடைய கோர்ட்டை, நீதிமன்றத்தை அவர்கள் செயல்படுத்துகிறார்கள். அதே மாதிரி இன்றைக்கு அவர்களுடைய உளவுத்துறை தகவல் அடிப்படையில் பல பேரை கைது பண்ணியிருக்கிறோம் என்று சொல்றாங்க. இந்த மாதிரியான போதை மாத்திரைகளை கொடுக்கக்கூடியவர்களை, இந்த போதை மாத்திரைகளை கொடுத்து இளைஞர்களை இதில் சிக்க வைக்கிறதுக்காகவும், அவர்களை மனதளவில் வீழ்த்துறதுக்காகவும், அவர்களை இஸ்ரேலோடு இணைத்துக் கொள்வதற்காகவும், போதைக்கு வயப்பட்டுட்டா போதையை பெற்றுக்கொள்றதுக்காக யாருக்கும் எதையும் செய்வாங்க, நமக்கெல்லாம் தெரியும். அது அந்த கொஞ்சம் ஹெராயினை எடுத்துக்கிறதுக்காக எதையுமே பண்ணுவாங்கிறத நம்ம நடைமுறையில் பார்க்கலையா? நம்ம எத்தனையோ போதைப் பொருட்களில் விளைவுகளை நம்ம அப்படித்தானே பார்க்குறோம். அந்த மாதிரி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேல் தன்னுடைய உளவு பணிகளுக்காக பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்காக இது மாதிரி ஆட்களை போதை வயப்படுத்துகிற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை இன்றைக்கு மிக தெளிவாக பாலஸ்தீன விடுதலை இராணுவம் விடுத்திருக்கிறது. அழிவு காசாவில் உச்சகட்டமாக இருக்கிறது. அதிலையும் இந்த அளவுக்கு இப்படியான விவகாரங்களையும் அழிவுகளை ஏற்படுத்துகிறார்கள் என்பது நினைத்தும் பார்க்க முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல்பாடாக இருக்கிறது. அல்லாஹு தாலா தான் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு இன்றைக்கு காசாவுக்குள்ள பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய துணை இராணுவ குழு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய 2 மெர்காவா டேங்குகளை அளித்திருப்பதான செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளில் இந்த செய்தியும் பதிவாகி இருப்பதை நம்ம பார்க்க முடியும். இன்றைய நாளில் வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளில் தெற்கு காசா பகுதிகளில் கான் யூனுஸினுடைய சென்ட்ரல் கான் யூனுஸ் பகுதிகளில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய இந்த மெர்காவா டேங்குகள் அளிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை அவங்க இன்னைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் ஸ்னைப்பர் அட்டாக் மூலமாக மேலதிகமாக 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்தவர்களை கொன்றிருக்கிறோம் என்கிற தகவல்களையும் வெளியிட்டிருக்கிறார்கள். இது இன்றைக்கு நடந்த அட்டாக்குகளாக பார்க்கப்படுகிற அதே நேரத்தில் ஐநாவினுடைய காசாவுக்கான அதிகாரியாக செயல்படக்கூடிய பிரான்சிஸ்கா அல்பானிஷ் இன்றைக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கிறாங்க. ஒரு நீண்ட அறிவிப்பாக அது இருக்குது. நவீன காலத்தில் மிகவும் கொடூரமான இனப்படுகொலையை செய்கிறது இஸ்ரேல் என்பதுதான் இன்றைக்கு பிரான்சஸ்கா அல்பானிஷனுடைய அறிவிப்பாக இருக்கிறது. ஏதாவது உலகமே சொல்லுதே, இவங்க சொன்னால் மட்டும் என்ன நடக்க போகுதுன்ற ஒரு கேள்வி நமக்கு எழலாம். அது சாதாரணமானது தான். ஆனாலும் ஐநாவினுடைய காசாவுக்கான அதிகாரி இப்படி பேசுவது என்பது சர்வதேச மட்டத்தில் ஒரு எடுபொருளாக மக்களுக்கு மத்தியில் ஐநாவே இதை சொல்கிறதே என்கிற ஒரு பார்வையை உண்டாக்கும். அதனால தான் தைரியமாக பிரான்சிஸ்கா அல்பானிஷை ஐநாவினுடைய காசாவுக்கான தூதுவர் என்கிற பதவியிலிருந்து ரிமூவ் பண்ணணும்னு அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் 2 நாட்களுக்கு முன்பாக சொல்லியிருந்தார். அது எதுக்காக சொல்றாருன்னா, இந்த மாதிரி அறிக்கைகள் உண்மை செய்தியை பிரான்சிஸ்கா அல்பானிஷ் வெளியே போட்டுடுறாங்க. எனவே தான் அந்த மாதிரியான ஒரு அறிவிப்பையும் அவர் விடுத்திருந்தார். அப்படி இருக்கிற போதுதான் இன்றைக்கு பிரான்சிஸ்கா அல்பானிஷ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, காசா மனிதாபிமான ட்ரஸ்ட் என்கிற பேரில், காசா ஹியூமானிட்டேரியன் ட்ரஸ்ட் என்கிற பேரில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் உணவு கொடுக்கிறோம் என்று செய்யக்கூடிய இந்த காரியம் மரண பொறி, மக்களை கொன்று குவிக்கிற இடம் அது. எனவே அதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்கிற செய்தி அவங்க சொல்லியிருக்கிறது மட்டுமல்லாமல் பல நாடுகளும் இஸ்ரேலுடைய இந்த ஆதிக்க வெறி திட்டத்தில் இணைந்திருக்கிறார்கள். எனவே நீங்கள் இதற்கு ஆதரவளிக்க கூடாது, உடனடியாக பாலஸ்தீன மக்களை காப்பாற்றுவதற்கு முன்வர வேண்டும் என்று ஒரு மனிதாபிமான கோரிக்கையை விடுத்திருக்கிறது மட்டுமல்லாமல் காசா பகுதிகளில் இருக்கக்கூடிய நிலைமை எல்லை தாண்டி போய் இருக்கிறது, இஸ்ரேல் மீது முழுமையான ஆயுதத்தடையை கொண்டு வர வேண்டும் என்கிற கோரிக்கையும் பிரான்சஸ்கா அல்பானிஷ் இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறது மட்டுமல்லாமல் ஹரேட்ஸ் நியூஸ் பேப்பர், இது வந்து இஸ்ரேலுடைய நியூஸ் பேப்பர், இது அல் ஜசீராவோ அல்லது பிரஸ் டிவியோ மற்ற மாதிரியான பத்திரிகைகள், அதாவது காசாவுக்கு ஆதரவான பத்திரிகை என்று சொல்லி யாரும் சாடி விட்டு போக முடியாது. இஸ்ரேலுடைய பத்திரிகை ஹரேட்ஸுக்கு இன்றைக்கு இஸ்ரேலுடைய ரிசர்வ் படை தளபதி ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறாரு. ரிசர்வ் படைங்கிறது இஸ்ரேலில் எல்லா நாடுகளையும் ரெண்டு விதமான படைகள் இருக்கும். இஸ்ரேல் அதை உச்சமாக செயல்படுத்துவாங்க. என்னென்னா, எல்லோருமே இராணுவ பயிற்சி எடுக்க வேண்டும். எடுத்துட்டு விரும்பினவங்க இராணுவத்தில் இராணுவ வீரர்களாக செயல்பட முடியும். விரும்பாதவங்க அவங்க இன்ஜினியராகவோ வேற ஏதோ அவங்க ஒரு தொழிலை செஞ்சுக்கிட்டு போவாங்க. யுத்தம் என்று வந்தால் அவர்கள் களத்திற்கு வர வேண்டும். அதனால் நாட்டில் இருக்கக்கூடிய எல்லோருமே, ஆண்கள் பெண்கள் 18 வயதுக்கு மேற்பட்டவங்க அத்தனை பேருமே இராணுவ பயிற்சி எடுத்திருப்பார்கள். அப்போ இந்த இராணுவ பயிற்சி எடுத்துட்டு இராணுவத்தில் சேராமல் யுத்தம்னா வரக்கூடியவங்களுக்கு தான் ரிசர்வ் படைன்னு சொல்லுவாங்க. அந்த ரிசர்வ் படையினுடைய தளபதி தான் இன்னைக்கு ஹரேட்ஸுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியில் என்ன சொல்றாருன்னா, காசா பகுதிகளில் நடந்து வரக்கூடிய இராணுவ நடவடிக்கைகளுடைய செயல்திறன் என்பது ரொம்ப விரக்தியையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்துகிறது. இஸ்ரேலுடைய இராணுவம் ரொம்ப விரக்தி அடைந்திருக்கிறாங்கிறது உலகத்துக்கே தெரியும். அதை அப்படி அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். இஸ்ரேலுடைய இராணுவ ரிசர்வ் படையினுடைய தளபதி கூடுதலாக சொல்லுகிற சாட்சியத்தை ஹரேட்ஸ் வெளியிடுகிறது. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காசாவில் இராணுவம் என்ன செய்கிறது என்பதில் நான் நம்பிக்கை இழந்து விட்டேன் அப்படிங்கிறாரு. எங்களுக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை, காசாவில் வெற்றி பெறுவோம் என்று நம்ம நம்ப முடியாது. ஏன்னா நம்ம வந்து ஏதோ ஒரு வகையில் திரும்ப திரும்ப ஒரே காரியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தளபதி என்ன சொல்றாருன்னு கேட்டால், புதியதான ஒரு தாக்குதலை நடத்துவோம் என்று சொல்லி போனால் கூட அதுவும் பழைய மெத்தேடாகவே இருக்கிறது. ஆனால் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் புதிது புதிதான தாக்குதல்களை நடத்துகிறார்கள் என்று சொல்லிவிட்டு, காசாவுக்குள்ள இஸ்ரேலுடைய படைகள் எந்த விதமான உறுதியான வெற்றிகளையும் அடைந்ததாக நம்ம கூற முடியாது. நாங்கள் காசாவில் மீண்டும் மீண்டும் ஆபத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறோமே தவிர எந்த விதமான லாபத்தையும் நாங்கள் அடையவில்லை. எங்கள் ஆட்கள் நிறைய செத்து போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கு ஓப்பனாக மைண்ட் வாய்ஸ் எல்லாம் வெளியே பேசுகிறதா சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அந்த ஆள் என்ன பண்ணுறான்னு கேட்டால் மைண்ட் வாய்ஸ் எல்லாம் வெளியே பேசுகிற மாதிரி உண்மை ஏதோ அதை அப்படியே வெளியில் சொல்லியிருக்கிறாரு. நம்ம காசாவுக்குள்ளே அழிஞ்சு போய்கிட்டு இருக்கிறோமே தவிர நாங்கள் ஜெயிக்கலை. நான் ஒரு சுரங்கப்பாதை வாசலுக்கு போகிற போதெல்லாம் எனக்கு நெஞ்சு திக்கு திக்குங்குது அப்படிங்கிறாரு. என்னென்னா உளவுத்துறை தகவல் சொல்லுமா, அவருடைய இஸ்ரேலுடைய மொசாது சொல்லுமா, அந்த இவ்விடத்துல ஒரு சுரங்கப்பாதை இருக்குது, அதுக்குள்ளே போங்க, அதுக்குள்ளே யாருமே இல்லை, இந்த மாதிரி சொல்லுமா. அப்போ நான் சுரங்கப்பாதையினுடைய வாசலுக்கு போகிற போதெல்லாம் என்ன நினைப்பேன்னா, நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த ரிப்போர்ட், இந்த இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் பிழையாக இருந்தால் என்ன நடக்கும், உள்ளுக்குள்ளே என்ன ஆகும்னு சொன்னால் நம்மளை கொன்றுவாங்களே. அதே நேரத்தில் உள்ளுக்குள்ளே பாலஸ்தீன விடுதலை போராளிகள் இருந்தால் நிலைமை எப்படி இருக்கும், அதே மாதிரி உள்ள பணைய கைதிகள் இருந்தாங்கன்னா நம்ம அவங்கள கொல்றதாக நினச்சி இவங்களை கொன்றுவோமே, இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் எனக்கு வந்து தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. எனவே நாங்கள் அங்கே எதையுமே காணலை, எந்த ஒரு வெற்றியை நாங்கள் காசாவுக்குள்ள அடையலை என்று சொல்லி ரிசர்வ் படை இன்றைக்கு பகிரங்கமாக ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய செய்திகளை ஹரேட்ஸ் பத்திரிகை வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல், சின்ன பிள்ளைக்கு கூட தெரியுது காசாவில் நடக்கிற யுத்தம் நெத்தன்யாகுவினுடைய அரசியல் லாபத்துக்கானது தான் என்று சொல்லி இன்றைக்கு பகிரங்கமாகவே அவர் இந்த செய்திகளை சொல்லியிருக்கிறது மட்டுமல்லாமல், இறுதியாக ஃபத்தாவோடு இணைந்த ஆயுத குழுக்கள் பாலஸ்தீன விடுதலை போராளிகளுக்கு எதிரான தாக்குதல்களில் ஈடுபடுகிறார்கள் என்று இன்றைக்கு மேலதிகமாக அல் ஜசீரா ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னா, காசையும் இந்த போதை மாத்திரைகளையும் கொடுத்து காசாவுக்குள்ள சில சைத்தான்களை இஸ்ரேல் சேர்த்து கொண்டிருக்கிறது. அதில் இந்த மஹமூத் அப்பாஸ் வெஸ்ட் பேங்க்ல இருக்கிறானா இல்லையா, இவருடைய இந்த குழு, அவருடைய ஆயுத குழுவும் காசாவுக்குள்ள களமிறக்கப்பட்டிருக்குது இஸ்ரேலுக்கு ஆதரவாக, பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திற்கு எதிராக. ஏற்கனவே யாசர் அபு ஷபாப் என்கிற ஒருவன் இப்படியான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இவர்களும் இப்பொழுது களத்திற்கு வந்திருக்கிறார்கள். குறிப்பாக ரஃபா பகுதிகளில் யாசர் அபு ஷபாப் செயல்பட்டு வருகிற போது, இதற்கு மேலதிகமாக ஃபத்தாகிட்ட இருந்து சம்பளம் பெறக்கூடிய யாசர் ஹுனைத் என்கிற ஒருவனும் ராமி ஹெல்தஸ் என்கிற ஒருவனுடைய தலைமையில் ரெண்டு குழுக்கள் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திற்கு எதிரான தாக்குதல்களில் ஈடுபட்டு வருவதாக, இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருவதான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை இராணுவம் இவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை உச்சமாக நாங்கள் எடுப்போம் என்றிருக்கிறாங்க. யாசர் அபு ஷபாப் 10 நாட்களுக்குள்ளாக சரணடையணும், இல்லைன்னா நாங்கள் அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுப்போம்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ சுதந்திர போராட்டம் உச்சமாக இருக்கிற இந்த தருணத்தில் இந்த மாதிரி துரோகிகள் உருவாக்கப்பட்டு துரோகிகளுடைய இந்த மாதிரியான செயல்பாடுகளில் காசாவினுடைய சுதந்திரம் மீண்டும் பறிபோய் விடுமோ என்கிற கவலை அனைத்து மக்களுக்கும் இருக்கிறது என்பதையும் நம்ம புரிஞ்சுக்கிற அதே நேரம் இன்றைக்கி நிறைய தகவல்கள் வெளியாகி இருந்தாலும் அதையெல்லாம் எனக்கு உங்ககிட்ட கொண்டு வந்து தர முடிகிற ஒரு நிலைமையில் நான் இல்லை. ரொம்ப அதிகமான ஒரு ஃபீவரில் நான் பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் செய்திகளை கொண்டு வந்து தரணுங்கிறதுக்காகவும், இந்த செய்திகளை நம்ம தராமல் விடுகிற போது அந்த மக்களுக்கான ஒரு பிரார்த்தனை, ஒரு நாளைக்கான பிரார்த்தனை கூட இல்லாமல் போயிடக்கூடாது என்கிறதுனாலையும் தான் இன்றைக்கும் ரொம்ப சிரமம் எடுத்து இந்த செய்திகளை நான் உங்ககிட்ட கொண்டு வந்து தந்திருக்கிறேன். பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்தனை செய்வோம், பாலஸ்தீன மக்களுக்காக துஆ செய்வோம், பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோம். அதே நேரத்தில் என்னுடைய ஃபீவரும் என்னுடைய காய்ச்சலும் குணம் பெற வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்க. நிறைய சகோதரர்கள் கால் பண்ணியிருக்கிறாங்க, அதே மாதிரி மெசேஜ் போட்டிருக்கிறாங்க. நான் எதுக்குமே ரிப்ளை பண்ணலை, என்னால் முடியல, அதனால் பண்ணலை, தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. அதே நேரத்தில் பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு இந்த அநியாயத்தை செய்து வரக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள். குனூத்து நாசிலா என்றால் என்ன, எப்படி அதை ஓத வேண்டும் என்கிற விவரங்கள் நம்முடைய ரஸ்மி ரமயசி நியூஸ் என்கிற சேனலில் இருக்கிறது. பார்க்காத சகோதரர்கள் அதில் அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் பிரார்த்தனை செய்ய முடியும். பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.